வணக்கம் பிள்ளை, இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பாத்தீங்கன்னா, ஆட்டு கொட்டைய முட்டைக்குள்ள போட்டு ரெண்டுத்தையும் கலந்து முட்டைக்குள் கொட்டை ஆம்லெட் தாங்க செய்ய போறோம். அது ஆட்டு கொட்டையை வச்சு வேற லெவல்ல நீங்க செய்ய போறோம். இது வந்து உண்மையிலே சொன்னா செம்ம டேஸ்டா இருக்கும். யாருமே இதுவரை செஞ்சு பார்த்துருக்க மாட்டீங்க. இதை மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, வெறித்தனமா இருக்கும். முட்டைக்குள் கொட்டை ஆம்லெட் செஞ்சு செம்மையா சாப்பிட போறோங்க. கொட்டையில ஆம்லெட் செய்யறதுக்கு முதல்ல கொட்டையை அவிச்சு எடுத்துப்போம். புளியாங்கொட்டை மாங்கொட்டை இல்ல, ஆட்டுக்கொட்டை உள்ள போட்டு அவிச்சு எடுத்துப்போம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் சேர்த்துப்போம். அப்பதான் அந்த கவுச்சி வாசனை இருக்காது. அது இல்லாம கறி நல்லா மணமா இருக்கும். கொட்டைக்கு லைட்டா உப்பு போட்டுப்போம். அப்பதான் உள்ள நல்லா உப்பு ஏறும். நண்பர்களே, நம்மளோட கொட்டை வேகிறதுக்குள்ள பாத்தீங்கன்னா அந்த முட்டையில இருக்கிற அந்த மே ஓடை மட்டும் உடைச்சிட்டு உள்ள இருக்கிற மஞ்சள் கரு வெள்ளைக்கருவை எடுத்து ஊத்திக்க போறோம். ஏன்னா நம்ம வந்து இந்த முட்டைக்குள்ளதான் நம்ம வந்து கொட்டை ஆம்லெட் செய்ய போறோம். அதனால மேல மட்டும் லைட்டா தட்டி உடைச்சிக்கிறேன். அவ்வளவுதான். இது அப்படியே சாச்சிக்கலாம். அதுல இந்த ஓடை தான் முக்கியமா வேணும். ஓடை எடுத்து வச்சுப்போம் பத்திரமா. அடுத்த முட்டையை இப்போ உடைச்சு ஊத்திப்போம். இந்த ஆட்டு கொட்டையில பாத்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணம் இருக்குங்க. எக்கச்சக்க மருத்துவ குணம் இருக்கு. அது என்னென்னு பாத்தீங்கன்னா நீங்களே யூடியூப்ல கூகுள்ல போய் சர்ச் பண்ணி தேடிக்கங்க. ஏன்னா வந்து நம்ம முட்டையை உடைச்சு ஊத்துறதுல கொஞ்சம் பிஸியா இருக்கும். அங்க பாருங்க, தலைவன் மஞ்சக்கருவு கொஞ்சம் அடம் பிடிக்கிறான் வெளியில வரத்துக்கு. கலக்கிட்டு தான் வருவேங்கிறான். என்ன பண்றது? நண்பர்களே, ஒரு வழியா பாத்தீங்கன்னா முட்டை ஓடு தனியா முட்டை தனியா நம்ம வந்து எடுத்தாச்சு. இப்ப வந்து கொட்டை வந்துருச்சான்னு பாத்துருவோம் நம்ம. வா, இங்க பாருங்க, சூப்பரா வந்துருச்சுங்க. இப்ப ஆட்டு கொட்டை நல்லா வந்துருச்சுங்க. இப்ப ஆட்டு கொட்டை எடுத்து சின்ன சின்னதா பொடி பொடியா கட் பண்ணி எடுத்துக்க போறோம். பாக்குறப்பயே பாத்தீங்கன்னா நாக்குல அப்படியே எச்சி ஊறுதுங்க. அவிச்ச முட்டை எப்படி இருக்கும் அது மாதிரிதான் இருக்குது. பார்த்தாலும் தெரியும், அவிச்ச முட்டை மாதிரியே இருக்கு பாருங்க. ஒண்ணு வெடிச்சிருச்சு பாருங்க, அந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. கொட்டை போடும்போது பெருசு பெருசா இருந்தது, இப்ப சுருங்கி போச்சு. ஐயோ, தண்ணியை உள்ள வாங்கி வச்சிருக்குதுக்கா. பலூன் பெரிய கிழிச்ச உடனே தெரிச்சு அடிக்குது. வா, இங்க பாருங்க, டா பாருங்க எப்படி வந்திருக்கு பாருங்க. வாசனையே பாத்தீங்கன்னா அவ்வளவு அருமையா இருக்குங்க. ரொம்ப அருமையா இருக்குது வாசனையே. ஃபுல்லா பார்த்தாலும் தெரியும் எப்படி இருக்கு பாருங்க. ஈரல் மாதிரி இருக்குதுங்க. இங்க நைஸா இருக்குங்க. வாழைப்பழம் கட் பண்ற மாதிரி இருக்குதுங்க. அப்படியே அப்படியே சின்ன சின்ன பீஸ் பீஸா போட்டுக்க வேண்டியதான்.
வெட்டுறப்பயே அவ்வளோ அருமையா இருக்குங்க, அவ்வளோ சாஃப்டா இருக்குது கறி. ரொம்ப எனக்கு மழுங்கி போன கத்தியை வச்சு இந்த அளவுக்கு நான் வெட்டுறேன். அதுல ஃப்ரெஷ்ஷான ஆடுங்க, அப்படியே ஃப்ரெஷ்ஷா காலையிலே உரிக்கும் போது வாங்கிட்டு வந்தா எனக்கு இருட்டாயிடுச்சு. இப்ப இங்க இருங்க, நைஸா வந்துட்டாரு. வெங்காயம் பச்சை மிளகாலாம் பொடி பொடியா வெட்டிக்கலாம். பொடி பொடியா வெட்டினா தான் நம்ம வந்து முட்டை ஓட்டுக்குள்ள போட முடியும். ஏன்னா முட்டை ஓடையே நம்ம சின்ன சின்னதாக தான் ஓட்டை போட்டிருக்கோம். முட்டைக்குள் கொட்டை ஆம்லெட்டுக்கு ஒரு 6 முட்டை ஆல்ரெடி நான் வந்து பாத்தீங்கன்னா உடச்சு ஊத்தி வச்சிருக்கிறேன். அதில் ஓட தனியா நான் எடுத்து வச்சிருக்கேன். முக்கியமா இதோட சேர்த்து இந்த கொட்டையை சேர்த்துப்போம். அப்படியே கொட்டை நல்லா பொடி பொடியா நறுக்கி வச்ச கொட்டை, அப்புறம் பொடி பொடியா நறுக்கின வெங்காயம், தக்காளி, அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் மட்டும் பச்சை மிளகாய் காரத்துக்கு காரத்தூள் போட்டுக்கலாம், மிளகுத்தூள் போட்டுக்கலாம் நண்பர்களே, மல்லித்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம் நண்பர்களே, இப்ப கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம் நண்பர்களே. இது நம்மளோட வங்கக்கடல் உப்பு. எல்லாத்தையும் ஒன்னா போட்டு அடிச்சு கலக்கி எடுத்துப்போம். இப்ப கொட்டை எதுக்கு நம்ம வந்து ஏற்கனவே வேக வச்சோம்னு பாத்தீங்கன்னா முட்டை சீக்கிரமா வந்துடும், ஆனா கொட்டை சீக்கிரமா வேகாது. அதான் சொல்லிட்டு ஏற்கனவே வேக வச்சு இதுல சேர்த்தாச்சு. இந்த மாதிரி யாருமே செஞ்சிருக்க மாட்டாங்க எங்களை தவிர. வாரத்துக்கு ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்பு என்ன மாதிரி குண்டா இல்ல நீங்களும். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே எடுத்து இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க முட்டை ஓடுது இருக்கு பாருங்க உள்ள, அது உள்ள அப்படியே ஊத்தி எடுத்துக்க போறோமுங்க.
இதில் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கொட்டை, வெங்காயம், முட்டை, பச்சை மிளகா, அப்புறமேட்டுக்கு வந்து புனல் எடுத்துட்டு வர மறந்துட்டோம். முட்டையை விட்டு தான் முண்டாகணும். பாருங்க. நண்பர்களே, இப்போ உங்களுக்கு பார்க்கறது வந்து அருவருப்பாக தான் இருக்கும். ஸ்பூனும் புனலும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எடுத்துட்டு வரல, மறந்து வந்துட்டோம். இதுக்கப்புறம் போய் எடுக்க முடியாது, ரொம்ப இருட்டாயிடுச்சு. அதனால சொல்லிட்டு உங்களுக்கு பார்க்குறவங்க கொஞ்சம் அருவருப்பாக தான் இருக்கும். நீங்கள் வீட்டில் செய்யும் போது புனலை வச்சு ஊற்றி நீங்களே செஞ்சுக்கங்க. இப்போ கொஞ்சம் பார்க்கும்போது அப்படி இப்படி தான் இருக்கும். மைதா மாவு கொஞ்சோண்டு பிசைஞ்சுப்போம் அந்த ஓட்டையெல்லாம் மூடுறதுக்கு, முட்டையில் உள்ள ஓட்டையை. ஒரு வழியா பார்த்தீங்கன்னா பிசைஞ்சிட்டேன் மைதா மாவை. பார்த்தா சரி, இந்த மாதிரி நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும் ஒட்டாத மாதிரி. இப்போ நம்ம உள்ள முட்டை ஓட்டை வந்து நல்லா மூடிடலாம். மைதா மாவை அப்படியே மேலே வச்சு இந்த ஓட்டையை மூடிடலாம். நல்லா சுற்றி நல்லா இழுத்து விட்டுக்கணும் ஃபுல்லா. இந்த மாதிரி எல்லா முட்டைக்கும் மூடி எடுத்து போகிற மாதிரி. முட்டைக்குள்ள நம்ம கொட்டையை போட்டிருக்கோம், அதனாலதான் வந்து முட்டைக்குள் கொட்டை ஆம்லெட்டு. உங்களால இந்த மாதிரி உங்களால செய்ய முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட நீங்க வந்து வெறும் ஆம்லெட் மாதிரி கூட நீங்க வந்து போட்டு சாப்பிடலாம். இந்த ஃபாயில் பேப்பரை அந்த முட்டை மேல அப்படியே சுத்தி எடுத்துக்க போறோம். நண்பர்களே, இப்ப இட்லி பானையில வச்சு அவிச்சு எடுத்துக்க போறோம். இது வந்து நம்ம மூடி மூடி விட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷம் அதை அப்படியே நீராவிலே வேக விட போறோம். அது 10 நிமிஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா ஆம்லெட் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க. ஆனா அவிச்ச முட்டை சைஸுக்கு இருக்கும், ஆம்லெட்டா இருக்கும். ஆனா இப்ப இன்னும் 10 நிமிஷத்துல நல்லா வேகட்டும். காத்து பயங்கரமா அடிக்குது, இருட்டாயிடுச்சு, மழை வர வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் தாத்தா வேற எழுப்பிடுவாரு. நண்பர்களே, முட்டைக்குள் கொட்டை ஆம்லெட் போட்டு 10 நிமிஷம் ஆயிடுச்சு உள்ள வச்சு. இப்ப எடுத்து எப்படி இருக்குன்னு பாத்துருவோம். ஐயோ, வேற லெவல்ல இருக்குங்க, செம்மங்க. இங்க பாருங்க, அப்படியே முட்டை அப்படியே வெந்து வெட்டிச்சு மேல வந்திருக்குதுங்க, பயங்கரமா இருக்குது. இதுக்குதான் சொன்னது அந்த டேஸ்ட் கிடைக்குன்னா இந்த மாதிரி செஞ்சாகணும்னு. இப்ப இதை அப்படியே எடுத்து வச்சு பிரிச்சு வேற லெவல்ல மேய போறோம் மாடு மாரி.
அவ்வளோதாங்க, நம்மளோட முட்டைக்குள் கொட்டை ஆம்லெட்டு பயங்கரமா ரெடி ஆயிடுச்சு. உள்ள பிரிக்கிறதுக்கு எனக்கு பார்த்தீங்கன்னா ஆர்வமா இருக்குது. மேலேயே பார்த்தீங்கன்னா முட்டை வந்து வெளியில வந்திருக்குங்க. ஐயோ ஐயோ, பயங்கரமா ரெடி. இங்க இருங்க. அடடடடா. Don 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 டாடடான் Don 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 Don. அருமையா இருக்குங்க வாசனை. இங்க இருங்க, அந்த மேல இருக்கிற மாவு கூட வெந்திருக்குது, அந்த மேல உள்ளது. டாடா. அப்படியே கையில அப்படியே லைட்டா இப்படி உதிர்த்துட்டு இப்படி தட்டணும்னு வச்சுங்களேன், அப்படியே ரவுண்டா வந்து உந்துருச்சுங்க. இங்க பாருங்க, இந்த பாருங்க, இந்த ஆட்டு கொட்டையை அப்படியே முட்டை மாதிரி அப்படியே நைஸ் ஆயிடுச்சுங்க. இதை பார்த்தாலும் தெரியும். இதோ இருக்காருங்க, சின்ன சின்னதா பொடி பொடியா இருக்கு பாருங்க. ஆட்டு கொட்டையை முட்டை மாதிரி நைஸா இருக்குது. ஐயோ, நாக்குல எச்சி ஊறுதுங்க இப்பயே எனக்கு. பார்க்கறதுக்கு பயங்கரமா இருக்கு. என்ன உண்மையிலேயே அப்படியே அந்த சூப்புல இருக்கும்ல நல்லி எலும்பு, அத வந்து அப்படியே கொட்டி அப்படியே எடுத்து அந்த இதோட சாப்பிடும்போது அந்த ஒரு டேஸ்ட் வரும் பாருங்க, அந்த மாதிரி இருக்குது. இங்க பாருங்க, முட்டைக்குள்ள ஆட்டு கொட்டை எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே மேல வந்து வெட்டிச்சு வந்திருக்குங்க, நல்லா உப்பி. அட்டடடடடா, பயங்கரமா. இங்க பாருங்க, அப்படியே சுத்தி இந்த மாவை பிரிச்சு அப்படியே விட்டெறிஞ்சிட்டு இந்த முட்டையை எடுத்து அப்படியே கடிக்கலாங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நம்ம போட்ட அந்த பச்சை மிளகாய், வெங்காயம், முட்டை, அப்புறம் அந்த ஆட்டு கொட்டையை நம்ம வேக வச்சு அப்படியே சேர்த்த பாருங்க, பொடி பொடியா நறுக்கி. அந்த ஆட்டு கொட்டையோட வாசனை தாங்க அப்படியே ஆளை கிட்டு இருக்குதுங்க. அங்க அப்படியே உண்மையிலே சொன்னா வேற லெவல் இருக்குங்க முட்டைக்குள் கொட்டை ஆம்லெட். உண்மையிலே சான்ஸே இல்லைங்க, செம்ம டேஸ்ட்டுங்க. வீட்டுல செஞ்சு சாப்பிட்டுட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குது. உண்மையிலே நான் செஞ்ச ஐட்டம் முட்டை ஐட்டம்ஸ்லேயே பாத்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க, பயங்கர டேஸ்டா இருக்கு. அட்டாடாடா, நாக்குல வச்சா அப்படியே நைஸா அப்படியே நடனம் ஆடுதுங்க உள்ள. உண்மையிலே நீங்க வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கல டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே முட்டைக்குள் கொட்டை ஆம்லெட் எங்க வீடியோ அனுப்பி விடுங்க. மறக்காம நம்மளோட village food safari சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடாடாடா.
எடுத்துக்காட்டு.
இது பாருங்க, ஆட்டு கொட்டை இதை வாங்கியாச்சு. இப்போ எடுத்துட்டு போயிட்டு இதுல ஆம்லெட் செய்யற முடியல இங்க வேற. நண்பர்களே, இப்போ ஆட்டுக்கொட்டையில் ஆம்லெட் செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கொட்டை வந்து வாங்கியாச்சு. இப்போதான் பீஸ் போட்டாங்க. இப்போ எடுத்துட்டு நம்ம போயிட்டு தரமான சம்பவம் நீங்க செய்ய போறோம். நண்பர்களே, கறி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அக்காட்டே வந்து வாங்கிக்கலாம் நீங்க. அதாவது மீன் மார்க்கெட் உள்ளதான் இருக்கு இந்த மட்டன் கடை. வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் கறி. இவங்க ஹோட்டலில் தான் நம்ம அடுத்து ரிவ்யூ போடுவோம். சீர்காழியில் இருக்கிறவங்க முக்கியமாக வந்து வாங்கிக்கலாம், ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்.